தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு அடுத்தடுத்து வரிசையாக பல நல்ல செய்திகள் வெளியாகியுள்ளன. தமிழக அரசு கடந்த சில நாட்களாக வெளியிட்ட முக்கியமான அறிவிப்புகளை இங்கே பார்க்கலாம். தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களுக்கு என்று கடந்த முப்பது நாட்களில் மட்டும் ஏகப்பட்ட முக்கியமான அசத்தலான அறிவிப்புகளை தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் வெளியிட்டு உள்ளார். அரசு ஊழியர்களை கவரும் விதமாக அவர்களின் பல நாள் கோரிக்கைகளை ஏற்று பல முக்கியமான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு உள்ளன. இந்த அறிவிப்புகள் என்னென்ன என்று இங்கே பார்க்கலாம். அறிவிப்பு ஒன்று, டாஸ்மாக் விற்பனை பணியாளர்களுக்கு மாதந்தோறும் ரூபாய் ரெண்டாயிரம் ஊதிய உயர்வு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பினை டாஸ்மாக் நிர்வாகம் வெளியிட்டுள்ளது. இது குறித்து அனைத்து முதுநிலை மண்டல மேலாளர்கள் மற்றும் மாவட்ட மேலாளர்களுக்கு சுற்றறிக்கை அனுப்பப்பட்டுள்ளது. அறிவிப்பு ரெண்டு, ஓய்வு பெறும் நாளில் அரசு ஊழியர்களை சஸ்பெண்ட் செய்யக்கூடாது என்று அறிவிக்கப்பட்டு உள்ளது. ஓய்வு பெறும் நாளில் சஸ்பெண்ட் செய்வதை தவிர்க்க அரசாணை வெளியிடப்பட்டு உள்ளது. ஓய்வு பெறுவதற்கு மூன்று மாதத்திற்கு முன்னரே நடவடிக்கையை முடிக்க வேண்டும். அதற்கு பின் நடவடிக்கை எடுப்பது சரியாக இருக்காது என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அறிவிப்பு மூன்று, தமிழக அரசு போக்குவரத்து கழக ஆறு சதவீத ஊதிய உயர்வு வழங்கப்படும் என முடிவெடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் அரசு போக்குவரத்து கழகங்களில் வேலை செய்யும் ஊழியர்களுக்கான ஊதிய உயர்வு ஒப்பந்தம் மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை மேற்கொள்ளப்பட்டு வந்தது. கடைசியாக பதினான்காவது ஊதிய ஒப்பந்தம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு முடிவடைந்தது. அரசு ஊழியர்களுக்கு கட்டணமின்றி ஆயுள் காப்பீடு, விபத்து காப்பீடு குறித்து முதல்வர் ஸ்டாலின் சமீபத்தில் அறிவிப்பு வெளியிட்டார். ஆயுள் காப்பீடு மற்றும் விபத்து காப்பீட்டை கட்டணமின்றி வழங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்தியாவிலேயே முன்னோடி மாநிலமாக அரசு ஊழியர்களுக்கு இலவசமாக இந்த திட்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது என்று முதல்வர் Mk Stalin அறிவித்துள்ளார். அறிவிப்பு நான்கு, தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கான அகவிலைப்படி இரண்டு சதவீதம் உயர்த்தப்பட்டது. இந்த முறை அரசு சார்பாக இரண்டு சதவீதம் உயர்வு செய்யப்பட்டதால் நிலை ஒன்று அரசாங்க ஊழியர்களின் அடிப்படை சம்பளத்தில் ரூபாய் முன்னூற்றி அறுபதாக இருக்கும். அதாவது ரூபாய் முன்னூற்றி அறுபது சம்பளத்தில் உயரும் என்று அறிவிக்கப்பட்டது. ஏழாவது ஊதியக்குழுவின் கீழ் அரசு ஊழியர்களுக்கான குறைந்தபட்ச அடிப்படை ஊதியம் நிலை ஒன்று ரூபாய் பதினெட்டாயிரமாக நிர்ணயிக்கப்பட்டது. இவர்களுக்கு முன்னூற்றி அறுபது ரூபாய் அகவிலைப்படி உயர்வு இருக்கும். அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு வழங்கப்படும் பண்டிகை கால முன்பணம் ரூபாய் பத்தாயிரத்திலிருந்து ரூபாய் இருபதாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும். கல்வி முன்பணம் தொழிற்கல்விக்கு ரூபாய் ஒரு லட்சம், கலை அறிவியல் மற்றும் பாலிடெக்னிக் படிப்புகளுக்கு ரூபாய் ஐம்பதாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும்.
அறிவிப்பு ஐந்து. ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படும் பொங்கல் பரிசு தொகை ரூபாய் ஐநூறிலிருந்து ரூபாய் ஆயிரமாக உயர்வு. ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்படும் பண்டிகை கால முன்பணம் ரூபாய் நான்காயிரத்தில் இருந்து ரூபாய் ஆறாயிரமாக உயர்வு. அரசு ஊழியர்களுக்கான ஒரு ஆண்டுகால மகப்பேறு விடுப்பு அவர்களின் தகுதிகான் பருவத்திலும் முன்பு இருந்த விதிகளின்படி மகப்பேறு விடுப்பு காலமானது தகுதிகான் பருவத்தில் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படாததால் பெண் ஊழியர்களின் பதவி உயர்வு பாதிக்கப்பட்டது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நண்பர்களே, தமிழக அரசு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னுடைய Jennita shorts சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.